வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பரணி தீபம். இது வந்து இந்த வீடியோ பதிவு காலையிலேயே போடணும்னு நினச்சேன், கொஞ்சம் வேலை, அதனால் மறந்துட்டேன். இன்றைக்கி வந்து பரணி தீபம் எல்லாருடைய வீட்லேயும் அவசியம் ஏற்றுங்க. இந்த தீபம் ஏற்றும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு அகல் விளக்கில் சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு தட்டில் கோலம்லாம் போட்டுட்டு அந்த அஞ்சு அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ஏற்றுங்க. இதுதான் வந்து பரணி தீபம் ஏற்றக்கூடிய ஒரு முறை. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் வாசப்படியில், நிலவாசலில் முன்னாடி எவ்வளோ தீபம் வேணாலும் ஏற்றிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது எந்த நேரத்துக்கு ஏற்றணும் அப்படின்னா, பரணி நட்சத்திரம் வந்ததுக்கப்புறம் தான் ஏற்றணும். இன்றைக்கி வந்து சாயந்தரம் ஆறு இருபதுக்கு தான் பரணி நட்சத்திரம் வருது. அதனால் நீங்கள் ஒரு ஆறரை மணிக்கு நீங்கள் அந்த தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா அது ஒரு சிறப்பான பலனை தரும். திருவண்ணாமலையில் இந்த பரணி தீபம் வந்து நாளைக்கு காலையில், புதன்கிழமை காலையில் வந்து அதிகாலையில் ஏற்றுவாங்க. நம்ம வீடுகளில் வந்து பரணி நட்சத்திரம் ஆரம்பிச்ச உடனே ஏற்றணும். இந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ செய்த முன்ஜென்ம பாவங்கள், கர்ம வினைகள் இது எல்லாமே தீர்ந்து, இப்போ நம்ம மறந்தும் தெரிஞ்சும் தெரியாமலையும் ஒரு வார்த்தை பேசுகிறதால கூட ஒருத்தருடைய மனசு புண்படுது அப்படின்னா அதனுடைய அதனால் வரக்கூடிய அந்த கர்ம வினைகள் எல்லாமே தீரும். இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது வருஷம் வருஷம் வந்து நம்ம திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் கண்டிப்பாக ஏற்றணும் எல்லார் வீடுகள்லையும். இந்த பரணி தீபம் ஏற்றதால் நம்ம வாழ்க்கையில் செல்வ வளத்தையும் ஆயுள் ஆரோக்கியத்தையும் சுகமான ஒரு சுபிட்சமான வாழ்வையும் நமக்கு அருளணும் அப்படின்னு நம்ம அண்ணாமலையார்கிட்ட வேண்டி இந்த வழிபாடை துவங்குவோம். நன்றி.